அஃப்கோர்ஸ் ஒரு சில இளம் திருநங்கைகளாக வந்து தன்னை வந்து அறுவை சிகிச்சை பண்ணிக்கணும், தான் வந்து அறுவை சிகிச்சை பண்ணிக்கணுங்கிறதுக்காக ஒரு திருநங்கை கிட்ட போய் மாட்டிப்பாங்க. நீ எனக்கு இவ்வளோ தூரம் கண்மாயின்னு கொடுக்கணும், இவ்வளோ உழைச்சி கொடுக்கணும்னு சொல்லி ஏமாத்துறவங்களும் இருக்காங்க. அப்போ வந்து திருநங்கைகளுக்கு விவரமா பேச தெரியாது. பேசினா அடிச்சு கொன்றுவாங்களோ, வச்சிருவாங்களோ, அடிப்பாங்களோ, வச்சிருவாங்களோன்னு பயப்படுவாங்க. அப்போ மொத்த காசையும் கொண்டு போய் கொடுத்துதாகணும். இதெல்லாம் வந்து கண்டிக்கத்தக்க விஷயம். இதுக்கெல்லாம் நான் ஆதரவே கிடையாது. செய்யும் தொழிலே தெய்வம். பிச்சை எடுக்கிறியா, யாசகம் கேட்குறியா, நோ ப்ராப்ளம். உனக்கு வருமானம் இல்லை, உன் படிப்பு வந்து இங்கே பறிக்கப்பட்டுருச்சு, இடைநிற்றல் ஆயிடுச்சு, உனக்கு வருமானம் இல்லை, பேரண்ட்ஸ் துரத்திட்டாங்க, நோ ப்ராப்ளம். மனமுவந்து கொடுக்கறத வச்சு நீ வாழ்றது தான் உனக்கு வந்து ஒரு நல்ல நிலையான ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரும், ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு தரும். கோடி கணக்கில் வந்து அடுத்தவங்க மனசை வந்து செங்க கல்லால் தேய்ச்சி ரத்தம் வர அளவுக்கு தேய்ச்சு அந்த பணத்தை நீ அந்த ரத்தக்கரை படைஞ்ச பணத்தை வாங்கி நீ என்ன பண்ண போற?